Morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது டூ டுவெண்ட்டி ருபீஸில் வரக்கூடிய ரஜ்வாடி காட்டன் நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு டூ டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்பெஷல் கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஜ்வாடியில் அழகான குஜ்ரி பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருப்போம். சூப்பர்வான ஒரு floral design with zip, without zip collection எல்லாமே ஸ்டாக் இருக்குது. Coat model nighty with zip கொண்டு வந்திருக்கோம். ஃப்ராக் மாடல் நைட்டி ஸ்டாக் out பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்துருக்கீங்க அப்படின்னா பட்டிக் நைட்டி ஸ்டாக் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான கலரை வீடியோ லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ், ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூபா ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ், த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்கன்னா டுவெண்ட்டி மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும், ஓகேங்களா? த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு. ஸோ எக்ஸாக்டாக எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் வியூவுமே நான் சைடில் கொடுத்துருவேன், ஓகேங்களா? செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி. எக்ஸாக்டாக பிடிச்ச கலெக்ஷனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பா பார்க்க போகிற நைட்டி வந்து குஜ்ரி பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ். சூப்பர்வான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா மரூன் கலர். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like ஒரு கோபுரம் டிசைனோட வரக்கூடிய ரெட் கலர், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கோபுரம் டிசைன்லேயே சூப்பர்வான ஒரு பிளாக் கலர். ரொம்ப எக்ஸாக்டாக எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர் ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? சூப்பர்வான ப்ரீமியமான குவாலிட்டி. த்ரீ கலர்ஸ் மட்டும்தான் இந்த பர்டிகுலர் டிசைனில் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு லீஃப் டிசைன் வரக்கூடிய ரஜ்வாடி காட்டன். சூப்பரான எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம். கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். Pure cotton with seven inches இப்போ. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு ஸ்டார் நெக் பேட்டர்ன், ஓகேங்களா? மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா peacock green colour. Next colour பார்த்தீங்க அப்படின்னா it's like rose milk pink colour, ஓகேங்களா? ரோஸ் மில்க் கலர் மீன்ஸ் நல்ல ஒரு டார்க் ஷேடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு pastel green shade. Next colour பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark maroon shade, குங்கும மரூன் கலரு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா it's like a peach colour. சூப்பரான ஒரு ஃப்ளோரல் டிசைனோட வரக்கூடியது, லீஃப் டிசைன் மாதிரி. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா மெஹந்தி green colour with seven inches zip. Next colour பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு அஹ், கத்திரிப்பூ கலர், வயலட் கலர், என்ன வேணால் சொல்லலாம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like a reddish pink colour. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா navy blue shade, dark navy blue shade. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃப்ளோரல் டிசைன். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ராணி pink with seven inches zip. Next colour பார்த்தீங்க அப்படின்னா grey colour or ash colour or cement colour, என்ன வேணால் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர். நெக்ஸ்ட் கலர் கலர் பார்த்தீங்கன்னா அப்படின்னா copper sulphate colour, dark sky blue, அதாவது காப்பர் சல்ஃபேட் கலர். ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டி வித் டென் பீசஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. ப்ரீமியமான குவாலிட்டி, இண்டிவிஜுவல் இமேஜஸும் இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா பானெக்கில் வரக்கூடிய சூப்பரான ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னு. சிங்கிள் பீஸோட ரேட்டு டூ டுவெண்ட்டி மட்டும்தான். இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பா நெக் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருப்போம். சூப்பரான செவன் இன்ச்சஸ் ஜிப்பு. எக்ஸாக்டாக பிடிச்சது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். Red, maroon and dark navy blue மாதிரி ஒரு பிளாக்கர் ஷேட். த்ரீ கலர்ஸ் மட்டும்தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப premium quality with economic piping, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃப்ளோரல் டிசைன் வரக்கூடிய நைட்டி. செம்ம அழகான குவாலிட்டி.
சூப்பர்வான ப்ரீமியமான ஒரு ஃப்ளோரல் டிசைன், ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. Multiple three three layer of economic piping கொடுத்துருப்போம் வித் செவன் இன்ச்சஸ் இப்போ. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார் நெக் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருப்போம். பியோர் ப்ரீமியம் காட்டன், டார்க்கு ராணி பிங்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா red, it's like a dark reddish colour, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெஹந்தி க்ரீன், ஓகேங்களா? It's like a dark mehndi green. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு காப்பர் சல்ஃபேட் கலர், அதாவது டார்க் ஸ்கை ப்ளூ கலரு, ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டி. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark navy blue shade. ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே with seven inches zip with star neck pattern, ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா கோட் மாடல் நைட்டி. சூப்பர்வான செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் வந்து ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கக்கூடிய premium quality with coat model, purple with maroon day shades எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஷேட். இதோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். செம்ம அழகாக இருக்கும். ஃபுல் ஹைட் இருக்கக்கூடியது, செம்ம ப்ரீமியமான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் டபுள் டபுள் கலரில். ஸோ எக்ஸாக்டாக எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வித் ஸ்டார் நெக் பேட்டர்ன் உல்டா பல்ட்டாவோட சேர்த்து ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ், ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா ash colour with blue colour, blue colour with ash colour, ஓகேங்களா? செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அழகான pastel green with dark green, dark green with pastel green. டோட்டலாக ஆறு கலர், ஆறுமே பியூட்டிஃபுல்லான colour with seven inches zip star neck pattern, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 அழகான ஒரு leaf and floral design follow பண்ணியிருப்போம் with seven inches zip star neck pattern. So பிடிச்சது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ரெட்டு, ஆஷு, பிஸ்தா க்ரீனு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வயலட்டு கத்திரிப்பூ கலரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா mustard yellow colour, mango colour, ஆற மாம்பழ கலர், என்ன வேணால் சொல்லலாம். ரொம்ப சூப்பரான ட்ரெடிஷ்னல் கலரு. ஆறு அஞ்சு கலருமே அவ்வளோ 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 பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் நைட்டி. ஃப்ராக் மாடலில் சூப்பரான அட்ஜஸ்டபிள் ரோப்புமே இருக்குது. ஸோ போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். வித் செவன் இன்ச்சஸ் இப்போ ஃபுல் ஹைட்டில் வரக்கூடியது சூப்பரான ஒரு ஸ்டார் நெக் பேட்டர்ன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா maroon with orange, orange with maroon, navy blue with pink, pink with navy blue. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்டல் க்ரீன், அதாவது பாசிப்பயிர் க்ரீன் வித் க கருங்காப்பி colour, dark brown colour, dark brown with pastel green colour. ஆறுமே பியூட்டிஃபுல்லான colours with seven inches zip star neck pattern, adjustable ரோப்போட வரக்கூடிய நிறைய ஃப்ளீட்ஸ் வச்ச காட்டன் நைட்டி, போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ராக் மாடல் நைட்டி. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான ஒரு பட்டிக் காட்டன் நைட்டி. செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி, சூப்பரான பாட் நெக் கலெக்ஷனு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன், நல்ல ஒரு கரும்பச்சை கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌனு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு நேவி ப்ளூ ஷேடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செம ப்ரீமியமான ஒரு ரெட் கலர், ஓகேங்களா? டார்க் ரெட் கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒய்லெட்டு, டார்க் கத்திரிப்பூ கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், அதாவது it's like ஒரு ரெட்டிஷ் பிங்க் கலர். டோட்டலாக ஆறு கலர் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு, செவன் இன்ச்சஸ் இப்போட வரக்கூடியது. ஸோ எக்ஸாக்டாக பிடிச்சது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.